நீங்க எக்ஸ்பர்ட்டா இல்ல நீங்களே வேற எக்ஸ்பெர்ட் கேட்கறீங்களா அப்படின்னு தெரியல அப்புறம் உங்களுக்கு சொன்னா புரியாது அப்ப புரிய வைங்க எங்களுக்கு சொன்னா புரியாதுன்னா புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது நீங்கள் அறிவற்றல் என்று ஒரே முத்திரையை குத்தி விட்டு எங்களை நீங்கள் புறம் விட முடியாதுங்கிறதா இங்க இருக்கக்கூடிய யதார்த்தம் அடிப்படையில் இதனுடைய வாழ்வாதாரம் என்பது விவசாயம் இந்த சமூகம் இங்க இருக்கக்கூடிய சமூகம் எல்லாரும் விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிற பட்சத்தில் ஆமா தேச வளர்ச்சிக்கு மீத்தேன் பயன்படலாம் இதெல்லாம் பயன்படலாம் எல்லாம் இருக்கலாம் ஆனா இங்கே பாதுகாப்பு நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்கு போபாலுடைய இம்பாக்ட இன்னமும் கூட சரி பண்ண முடியாத வரலாறு தான் இங்கே நடந்திருக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூல அப்புறம் நீங்க வெள்ளந்தி தான் இருக்கணும் மனுஷங்கள்ட வெங்கன்னு விடக்கூடாது வெள்ளந்தியான மனுஷன் வெள்ளந்தியா உண்மையா இருந்தாயு சொன்னா சரியோ தப்போ அப்பவே நம்ம ஒத்துக்கிட்டு போயிடும் இந்த பேங்க்ல லோன் குடுக்கல ஒரு இருபத்தஞ்சு பக்கம் கொடுத்து அதுல என்னன்னு தெரியாம கடைசியில கையெழுத்து போடுவோம்ல அது மாதிரி இதுல என்னென்ன இருக்குன்னே தெரியாம இப்ப திடீர்னு நீங்க மறுக்கிறீங்க கவர்மெண்ட் தான் மறுக்கத்தான் மறுக்கும் அவர் ஒரு சமூகம் கேள்வி கேட்கும்னா அந்த சமூகம் ஒரு நீண்ட வரலாறு தனக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் கேள்வி தான் கேட்கும் அந்த கேள்விகளுக்கான பதில் சொல்வதற்கான போதாம உங்களுக்கு இருக்கு ஏன்னா உங்களுக்கு யாரோ ஒருத்தன் டைரக்ட் பண்றாங்க உங்ககிட்ட இது கொடுக்கப்படுகிறது அது நீங்க செய்றீங்க உங்களுக்கு அது குறி அது ஒரு வியாபாரமாக இருக்கலாம் எங்களுக்கு அது வாழ்க்கை சோ அடிப்படையில் இங்க இருக்கிறவர்கள் இதை தொழில்நுட்ப ரீதியாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நான்கு முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது அதுல முதல் முக்கியமான விஷயம் என் நிலத்தில் நீ ஒன்றை செய்கிற போது அந்த நிலத்தோடு உரிமை உரிமையோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவ்வளவு பேரும் அது ஒத்துக்கிட்டாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது இது அடிப்படை உரிமை இட் இஸ் பேசிக்கலி பண்டமெண்டல் ரைட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஒவ்வொரு தனி மனிதனுடைய அடிப்படை உரிமை சார்ந்த விஷயம் ஒன்று இரண்டாவது ஒரு தேச வளர்ச்சிக்கு பங்களித்தல் அப்படிங்கறதுல நீங்க எங்களை புறந்தள்ளவே முடியாது இந்த தமிழகம் மட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வருஷா வருஷம் உங்களுடைய சொல்லிக்கிட்டே இருக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மாற்றத்திற்கு விரும்பாதவர்கள் வளர்ச்சியை அங்கீகரிக்காதவர்கள் அப்படின்னா அது எப்படி நாங்க எப்போதுமே டாப் த்ரீல இருந்துகிட்டே இருக்கோம் வளர்ச்சியும் ஒத்துக்க மாட்டோம் பழமைவாதிகள் எது சொன்னாலும் கேள்வி கேட்கிறாங்க அப்படிதான் இருக்கணும் இந்தியாவிலேயே டாப் ஆன பீப்புள் டாப் த்ரீ பீப்புள் எப்போதுமே நாங்க இருக்கிறோம் எப்படி நாங்கெல்லாம் ஒண்ணுமே கருத்துக்களை ஏற்றுக்காங்களா நீங்க கடலோரம் போங்க ஏதோ ஒண்ணு பண்ணுங்க நாங்க மறக்க மாட்டோம் ஆனா அது அங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு பிரச்சனை கேள்வி கேட்போம் நீங்க விவசாய பூமிக்குள்ள வந்து ஏதோ ஒண்ணு பண்ணனீங்கன்னா அந்த கேள்வி தான் கேட்பாங்க உடனடியாக அதை மட்டை அடி அடிப்பதற்கான முயற்சி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அவ முதல் முக்கியமான விஷயம் இது பல படிநிலைகளை தாண்டி மிக ஆழமாக

ஓகே அது எங்கேயோ படிக்கிறோம் எப்படியோ ஒண்ணு தமிழக எல்லாரும் படிச்சவங்க நாங்க கேள்விதான் கேட்போம் எங்களுக்கான இயல்பான உரிமை என்று இருக்கிறது நாங்க ஏதோ புதுசா உங்கள்ட்ட கேட்கல நாங்க தான் கேட்கிறோம் ஏதோ உங்கள்ட்ட புதுசா எங்களுக்கு தாங்க அப்படி எல்லாம் வரிசையில் உட்கார்ந்து கேட்கறீங்க நாங்க தான் எங்கள்கிட்ட கேக்குறோம் எடுத்துக்காதீங்க எங்களுடையது எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கிறோம் அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கறத முதலே நிறைய இன்டர்நேஷனல் கைட்லைன்ஸ் இருக்கு உலகம் முழுவதும் இது போன்ற இயற்கை எரிவாயுவை வெளியே பிரித்தெடுக்கக்கூடிய ரிஃபைனரிஸ் அதற்கான பிளான்ஸ்ங்கிறது ப்ராஜெக்ட்ஸ்ங்கிறது நடக்குது ஆனால் அவையெல்லாம் கடுமையான விதிகளுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே அந்த அப்ரூவல் நடந்த பிறகே நடத்தப்படுகிறது ரஷ்யால இருக்கு அமெரிக்கா இருக்குது அல்லது பகுதிகளில் சொல்லக்கூடிய கத்தார்ல நிறைய இருக்குது எமிரேட்ஸ் நிறைய இருக்குது உலகம் முடிவு எங்கேயுமே இல்லாமல் உங்களுடைய நேச்சுரல் ரிசோர்சஸ நீங்க எடுத்து பயன்படுத்துவதன் மூலமாக தன்னிறைவி தர முடியுங்கிற ஒரு தகவல் கேட்பதற்கு ரொம்ப அழகா இருக்கு ஆனா எதரின் பொருட்டு அப்படிங்கிறது அவர் கேள்வி இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு அதற்கான நியாயமான விலை அப்படிங்கறது எங்கள் தான் கேள்வி புதுக்கோட்டை மாவட்டம் பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டீங்கன்னா வானபார்த்த பூமி தான் இல்லையா பத்து போயிட்டோம்னா என்ன இருக்குது கருவேல மரமோ இருக்குது முந்திரிக்காடு இதை ஒண்ணுமே கிடையாது ராமநாதபுரம் வரைக்கும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு எப்பயாவது மழை வெயில் மழை வெயில் அன்னைக்கு அவங்க வெளியில வந்து இந்த பக்கம் மழை பெஞ்சா உள்ள போயிடுவீங்க தஞ்சாவூர் ஜில்லா பழைய தஞ்சாவூர் ஜில்ல மழை பெஞ்சா வெளியே வந்து வாங்கிய எப்பயாவதுன்னு பெய்யும் இப்படி வறண்ட பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில என்னென்ன தொழிற்சாலைகள் நிறுவனமோ அதையெல்லாம் செஞ்சுக்கலாம் செய்யலாம் விவசாயத்திற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கக்கூடிய வறண்ட பகுதி அவ்வளவு தூரம் இருக்குது அங்க தொழிற்சாலைகளை உருவாக்கி இருக்கமா உருவாக்கல அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவைப்படக்கூடிய சிறு குறு அப்படியான பல விஷயங்களுக்கான லோன்ஸ் பெருசா கொடுத்துக்கமா கொடுக்கல அதெல்லாம் விட்டுட்டீங்க கஷ்டப்பட்டு இருக்கிற பூமியை சரி பண்ணி கரெக்ட் பண்ணி வாழையும் தென்னையும் பயிருமா போட்டு வச்சா கொண்டு காலையில உள்ள கொண்டாந்து குழாய் விடுறேன் அப்படிங்கிறீங்க நீங்களா ஒண்ணு பண்ண மாட்டீங்க நாங்க ஏதாவது பண்ணி வச்சா அப்புறமா எடுத்துக்கிறீங்கன்னா அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க இது என்னுடையது அப்படிங்கிறப்ப இயல்பாகவே ஒருவருக்கு ஒரு கோபம் வரும் அப்புறம் மூன்று விதமாக இந்த மக்கள் கூட்டத்தை எப்பொழுதுமே நிந்திக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறது என்னன்னா மாற்றத்துக்கு ஒத்துவராதவர்கள் படிக்காதவர்கள் அப்புறம் வந்து எதா இருந்தாலும் சண்டைக்கு வர்றவங்க அப்படின்னு சொல்லி மூணு விஷயம் இருக்கு நம்மளை படிக்காதவங்க யாராவது சொன்னாங்கன்னா ஒத்துக்காது ரெண்டே பேர் ரெண்டு கேட்டகரி தான் நாம ஒன்னு வாழ்க்கையை படிச்சவங்க இன்னொன்னு பள்ளிக்கூடத்தில் படிச்சவங்க ரெண்டு கூட்டமும் சேர்ந்த கூட்டமா நம்ம கூட்டம் தானே ஒரு பக்கம் அம்மா அப்பாலாம் வாழ்க்கையை படிச்சவங்க அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் வேற ஏதோ படிப்பு படிப்ப பள்ளிக்கூடத்திலையும் காலேஜ்லயும் இன்ஜினியராவோ டாக்டராவோ வந்து படிச்சு உட்கார்ந்துருக்கக்கூடிய பசங்க தான் ஆக இந்தியாவுடைய மிகப்பெரிய படிக்க வச்சிருக்கக்கூடிய ஒரு சமூகம் இது கேள்வி கேட்கும் இந்தியாவுடைய பண்ணப்படுது மறுக்கல் பல பேர் ஒத்துக்கிட்டாங்க நீங்க ஒத்துக்கலாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க அவங்க உரிமை ஒத்துக்காது எங்க உரிமை அவ்வளவுதான் விஷயம் ஒத்துக்கிறதுக்கு எப்படி உரிமை இருக்கும் ஒத்துக்காததுக்கும் உரிமை இருக்கிறது என்னுடைய இடத்தில் ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் என் தான் அதை செய்ய வேண்டும் அதற்கு எனக்கு முழுமையான புரிதல் இருக்கணும் அதை நான் மனநிலை இருக்கணும் எனக்கான ப்ரீவியஸ் ரெக்கார்ட் எதுவும் பாசிட்டிவா இல்ல கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்த இது போன்ற ஆய்வு திட்டங்களோ அல்லது இயற்கை வாயுவை எடுப்பது தொடர்பாகவோ அல்லது கனிம வளங்களை எடுப்பது தொடர்பாகவோ நடத்தப்பட்ட திட்டங்கள் தனியாருக்கு கொடுக்கப்பட்டு அவங்க எடுக்கிறது வரைக்கும் கரெக்டாக தான் எடுப்பாங்க பின்விளைவுகளால் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படிங்கிற கரிசனங்கள் கரிசனங்கள்லாம் ஒரு நிறுவனத்துக்கு இருக்குமா அப்படிங்கிற பெரும் கேள்வி இருக்கிறது இது உங்கள் பூமி இதன் மீது உரிமை கொண்டாடுவதற்கான முழு உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது என்ன சொல்ல போனா உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது அதற்கு பிறகுதான் நான் பஸ்ட் சொன்ன பழைய கதையை திரும்ப சொல்றேன் பதினாலு வருஷம் ஒருத்தன் வாடகை வீட்டில் இருந்தாலும் இந்த வீடு அவனுக்கு சொந்தமான கேட்குற ஊரு சரிதானே அவ்வளவுதான் இதுக்கு மேல புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் இரண்டாவது முக்கியமான விஷயம் ஜல்லிக்கட்டுக்கு பிறகாக ஒரு அடையாளம் என்பது ஒரு சமூகத்தினுடைய எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு புரிந்து கொள்ளப்பட்டு அதனுடைய தொடர்ச்சியாக மாணவர்கள் பல விஷயங்களை முன்னெடுத்து கல்லூரி மாணவர்கள் இளைஞர்களாக உள்ள வந்து அந்தந்த விஷயத்தை அடுத்தடுத்த அளவில் எடுத்துட்டு போறாங்க இதுவும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு மாணவர்களால் எடுத்து செல்லப்படும் என்று நான் ஆழமாக நம்புகிறேன் காரணம் அவங்களால தான் இன்னும் வேகமாக இயங்க முடியும் தான் ஒரு தகவல்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடிப்படையில் மிகச்சரியான வேகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகளை புரிந்து வைத்திருக்கிறார்கள் அவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இளைஞர்கள்ட்ட வளர்ச்சிங்கிற ஒரே வார்த்தையை சொல்லி நகர்த்தியிட்டே போன கதையெல்லாம் முடிஞ்சிருச்சு வளர்ச்சிங்கிறது என் பூமியில் என் மக்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்ததுதான் நான் இங்கேருந்து சென்னைக்கு போய் மும்பைக்கு போய் டெல்லிக்கு போய் அங்கே ஏதோ ஒரு கம்பெனியில வேலை பார்த்து நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் சம்பாதிச்சு அங்க நாற்பத்தஞ்சாயிரம் சம்பாரிச்சாலும் இறுக்கி பிடிச்சி அதுல ஏதோ மிச்சம் பண்ணி ரூம் அரங்க கட்டி டிராவல்லாம் போனது போக மீதிய ஊருக்கு அனுப்பி அதுல ஒரு குடும்பம் வளர்றதுக்கும் எனக்கு இருக்கிற ஒரு ஏக்கரா நிலத்துல ரெண்டு ஏக்கரா நிலத்துல நான் பண்ணையம் பண்ணி ராசா மாதிரி நின்று பார்த்து அதுல ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு வித்தியாசம் சுய சார்போடு கூடியதாக ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது இருக்க வேண்டும் ஆனால் அவரை சார்புள்ள மனிதராக நகர்த்துவதன் மூலம் ஆளுமையை கை கொள்ள முடியும் என்பதுதான் உலக அரசியல் ஒரு மனிதனை சார்புள்ள மனிதனாக நகர்த்த நகர்த்த அவருடைய அதிகாரம் குறைந்து கொண்டே போகிறது உங்கள் நிலத்தின் மீதான உங்கள் அதிகாரம் குறைய குறைய நீங்கள் குழும மனநிலையில் வந்து தனி மனிதனாக நகர்த்தப்படுவீர்கள் பல்வேறு திசைகளுக்கும் திரும்ப அனுப்பப்படுவீர்கள் அப்ப உங்கள் உடைமை மீதான உங்கள் அதிகாரம் பறிக்கப்படுகிற போது ஆளுமைகள் அதை எளிதாக எடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இயல்பாகவே கிடைக்கிறது அவன் அவ பூமியிலேயே சந்தோஷமா வெற்றிகரமா வாழ்வதற்கான சாத்தியக்கூறு கூற இருந்தாதான் அது வேறு வெற்றி நம்ம பயபுள்ள அக்கா கல்யாணத்தை நடத்தணும் தங்கச்சிக்கு கல்யாணத்தை நடத்தணும் அப்பா வாங்கின கடனை தேய்க்கணுன்றதுக்காக துபாயிலையும் கத்தார்லையும் போயிட்டு பாலத்தில் தலையிலான்னு பெயிண்ட் அடிச்சுக்கிறதுக்கானே அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது அது வளர்ச்சி கிடையாது நெடுவாசல் கிராமத்திலேயே எனக்கு தேவைப்படக்கூடிய சகல வசதிகளும் உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறு இருந்தால் அதுக்கு பேர் தான் வளர்ச்சி நாம கலப்பிக்கிறது கூட என்னுடைய வாழ்வியல் சூழலுக்குள்ளேயே நான் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் வாழ்வதற்கு தேவைப்படக்கூடிய வசதிகளை உருவாக்கி கொடுக்க வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்துடைய ஆகப்பெரிய கடமை ஆனா இன்னமும் அந்த தன்னிறைவு நமக்கு வரவே இல்லை நாம நமக்கு உருவாக்கி கொண்ட தன்னிறைவையும் இன்னொருவர் எடுத்து செல்ல நம்மால் அனுமதிக்க முடியாது என்று நீங்கள் தீர்மானமாக நம்புகிற பட்சத்தில் அதற்காக உரிமையோடு நில்லுங்கள் அது ஒரு தவறுமல்ல நீங்கள் நிற்பது உங்கள் உரிமையை கேட்டுத்தான் புதிய உரிமை ஒன்றை கேட்டு அல்லவே அல்ல இதை மாணவர்கள் இன்னமும் கூடுதல் கவனத்தோடு இளைஞர்கள் இன்னமும் முழுவீச்சோடு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை ஊர்காரங்கிற அடிப்படையில் மறுபடியும் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்